ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் நூற்றி மூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். இது நரசிம்ம அவதாரத்தை பற்றி பேசுகிறார். முதல்ல வளர்ந்த வெங்கோபமடங்கல் ஒன்றாய் அன்று வாழ உணன் கிளர்ந்த புன்னாகன் கிழித்தவன் கீர்த்தி பயிர் எழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நன்ஞா நல் ஞானம் அளித்தனன் கையிற்கனி என்னவே கையிற்கனி என்னவே. வளர்ந்த வெங்கோபமடங்கல் ஒன்றாய் அன்று வாழ உணன் கிளர்ந்த புன்றாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நன்ஞானம் அளித்தனன் கையிற்கனி என்னவே. இந்த வளர்ந்த கோபமடங்கலாய், வளர்ந்தன்னா தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்கு இரணியன் செய்தவற்றை நினைத்து பெரிய பெருகின கோபம், அதான் வளர்ந்த கோபம், ரொம்ப கோபம், அது வளர்ந்து கொண்டே இருந்தது. கோபமடங்கலாய் அப்படிப்பட்ட வெம் சினத்தை ஒரு நரசிம்மமாய் மடங் அடங்கல் கோபமடங்கலா அடங்கல் ஒன்றாய் ஒரு நரசிம்மனாய் அன்று அப்பொழுது வாழவுணன் இரணியனுடைய உணன் வாழவுணன் அவன் வாழ வச்சுருக்கிற அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வாழ்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கின்ற வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் நன்றாக வளர்ந்திருக்க பொன்னாகம் அவனுடைய மார்பை, பொன்னாகம்னா அவனுக்கு இரணியன்னாலே எல்லாம் தங்கம் தான், அதனால பொன் போட்டிருக்கார். பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி, அந்த நரசிம்ம பெருமானுடைய கீர்த்தி அது ஒரு பயிர் அப்படின்னு கற்பனை பண்ணிக்குவோம். அந்த பயிர் எழுந்து எழுந்து விளைந்திடும் சிந்தை, இது ஒரு சிந்தையில வளருது. யாருடைய சிந்தையில? எம்பெருமானாருடைய சிந்தையில் இந்த நரசிம்ம பெருமானுடைய புகழ் ஒரு பயிராக வளர்கிறது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவர் ராமானுஜர், அப்படிப்பட்டவர் எம்பெருமானார். அப்படிப்பட்ட இராமானுசன் எம்பெருமானார் எந்தன் மெய்வினை நோய் களைந்து, அவருக்கு திருவரங்கம் திருவரங்கத்தமுதனாருக்கு ஏதோ உடல் நோய் இருந்தது. அந்த எம்பெருமானார் இவருடைய உடல் நோயை போக்கி நல் ஞானம் அளித்தவன் கையிற்கனியன்னவே. நல்ல ஞானத்தையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நல்ல ஞானத்தை, தெளிவான ஞானத்தையும் அளித்தார் எம்பெருமானார். அதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கிறேன். வளர்ந்த வெண்கோபமடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இரா இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நஞ்ஞானம் அளித்தனன் கையிற்கனியன்னவே. கையிற்கனியன்னவேனா உள்ளங்கை நெல்லிக்கனி போல் ஒரு தெளிஞ்ச ஞானத்தை அளித்தார் அப்படின்னு சொல் புரிஞ்சுக்கலாம். முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.